ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு, நிரந்தரமாக நம் வீட்டில் லட்சுமி கடாட்சம் ஏற்பட மிகவும் எளிமையான பரிகாரத்தை தான் பார்க்க போகிறோம். நோயற்ற வாழ்வும் நிறைவான செல்வமும் ஏற்படணும் அப்படின்னு தான் எல்லாருமே விரும்புவோம். தேவையற்ற வீண் விரயங்களை தவிர்த்து சேமிப்புகளை அதிகரிக்கிறதுக்கு நம் வீட்டில் எந்தவித குறையும் இல்லாமல் நிறைவான சுகபோகமான வாழ்க்கை நம்ம வாழணும் அப்படின்னு ஒவ்வொருத்தரோட விருப்பமாக இருக்கும். இது எல்லாத்தையுமே நம்ம பெறணும் அப்படின்னா மகாலட்சுமி தாயாரோட அருள் முழுவதும் நமக்கு கிடைக்கணும். லட்சுமி கடாட்சம் நம்முடைய வீட்டில் ஏற்பட்டுட்டாலே போதும், இது எல்லாமே நமக்கு கிடைக்கும். அப்படிப்பட்ட லட்சுமி கடாட்சத்தை எப்படி பெறுவது அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த கிழமைன்னு சொல்லப்படுறது வெள்ளிக்கிழமை. அதனால தான் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மகாலட்சுமி பூஜை செய்யப்படுது. வெள்ளிக்கிழமைங்கிறது மகாலட்சுமி தாயாருக்குரிய தினம். அது மட்டும் இல்லாமல் சுக்கிர பகவானுக்குரிய தினமாகவும் இருக்குது. அதனால் அன்றைய தினம் நம்ம மகாலட்சுமி தாயாரை வழிபட்டோம் அப்படின்னா ரெண்டு பேரோட அருளும் நமக்கு கிடைக்கும். இவங்களோட அருள் நமக்கு கிடைச்சினாலே போதும், அனைத்து விதமான செல்வங்களும் நமக்கு கிடைத்து நிம்மதியான சுகமான வாழ்க்கையை நம்ம வாழலாம். ஒருத்தர் நம்மளுடைய வீட்டிற்கு விருந்தினராக அழைக்கிறோம் அப்படின்னா அவங்களுக்கு பிடித்தமான பொருட்களை நம்ம வைப்போம். அதே போல் அவங்களும் மன மகிழ்ச்சியோட எல்லாத்தையுமே உண்டு மகிழ்ந்து நம்ம கூட இருப்பாங்க. அதே போல தான் நம்ம வீட்டிற்கு வரக்கூடிய மகாலட்சுமி தாயாரை நம்ம வரவழைக்கணும். அவங்களுக்கு பிடித்தமான பொருட்களை நம்ம வாங்கி வைக்கணும். அப்படி வாங்கி வைக்கும் பொழுது மகாலட்சுமி தாயார் மன நிறைவோடு நம்ம வீட்டில் அனைத்து விதமான செல்வங்களையும் நமக்கு கொடுப்பாங்க. அந்த பொருட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா மல்லிகை பூவும் நெல்லிக்கனியும் தான். மல்லிகை பூவிற்கு மயங்காதவங்களே இருக்க மாட்டாங்க. அனைத்து தெய்வங்களுக்குமே மல்லிகை பூங்கிறது விருப்பமான ஒரு பூ. குறிப்பாக மகாலட்சுமி தாயாருக்கு மல்லிகைப்பூ வெள்ளிக்கிழமை தோறும் வச்சு நம்ம வழிபட்டோம்னா செல்வ செழிப்பு நமக்கு உயரும். அதே போல் நெல்லி மரத்தில் மகாலட்சுமி தாயார் வீற்றிருக்காங்க அப்படிங்கிறது அனைத்து எல்லாருக்குமே தெரியும். நெல்லிக்கனியில் மகாலட்சுமி அம்சம் நிறைவாக இருக்குது. அதனால தான் நம்ம நெல்லிக்கனியில் தீபம் போடுவோம். நெல்லிக்கனியை வைத்து மகாலட்சுமி தாயாருக்கு நம்ம வணங்குவோம். இப்படி இந்த ரெண்டு பொருளையும் நம்ம வைத்து வழிபடும் பொழுது மகாலட்சுமி தாயாரோட அருள் நமக்கு முழுவதும் கிடைக்கும். நீங்கள் வியாழக்கிழமை அன்னைக்கு நைட்டே நீங்கள் இதை ஏற்பாடு பண்ணிடணும். வியாழக்கிழமை இரவு ஒரு தட்டில் வெற்றிலை பாக்கு, வாழைப்பழம், ஒரு முழம் இல்லை உங்களால் முடிஞ்சது மல்லிகைப்பூவு, 3 நெல்லிக்கனி இதை வச்சு மகாலட்சுமி தாயாரின் படத்திற்கு முன்னாடி வச்சிடுங்க. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலையில் எப்பொழுதும் போல் மகாலட்சுமி பூஜை செய்து பாருங்கள். கண்டிப்பாக மகாலட்சுமி நம் வீட்டில் நிரந்தரமாக இருப்பாங்க. லட்சுமி கடாட்சத்தை நிரந்தரமாக நமக்கு கொடுப்பாங்க. நெல்லிக்காயை நம்ம சனிக்கிழமை அன்னைக்கு எடுத்து நம்ம வீட்டில் உள்ளவங்க அனைவரும் சாப்பிடலாம். இந்த முறையில் நம்ம நம்பிக்கையோடு நம்ம வீட்டில் இதை செய்தோம் அப்படின்னா மகாலட்சுமி தாயோட அருள் பரிபூரணமாக நமக்கு கிடைக்கும். இதை செய்த அடுத்த நொடியை தினம் தினம் நம் வீட்டில் அதிசயம் நடக்கும். இவ்வளோ பணமாக எப்படி வந்துச்சு அப்படின்னு அனைவரும் கேட்கும் அளவுக்கு, ஆச்சரியப்படுற அளவுக்கு நம் வீட்டில் பணம் குவியும். அதற்கு நம்ம ரெகுலராக இதை செய்யணும். ஒரு நாள் நான் செய்தேன், அதுக்கு பணம் வரும்னு நினச்சேன், எனக்கு பணமே வரல அப்படின்னு தயவு செஞ்சு கேட்கக்கூடாது. நம்ம ஒவ்வொரு வாரம் வெள்ளிக்கிழமையும் வியாழக்கிழமை இரவே நம்ம இதை தயார் பண்ணி நம்ம இதை செஞ்சுட்டு வந்தோம் அப்படின்னா நிச்சயமாக நம் வீட்டில் நிறைவான selvam இருக்கும். நிறைவானதுன்னு இல்லை, அதிகமாகவே செல்வ செழிப்பு நமக்கு உண்டாகும். மகாலட்சுமியோட கடைக்கண் பார்வை நமக்கு கிடைச்சிட்டுனாலே போதும், அந்த அம்பாள் அவங்களோட அனுகிரகம் நமக்கு கிடைச்சிருச்சுனாக்கா நிச்சயமாக தினம் தினம் நம் வீட்டில் அதிசயம் நடக்கும். எப்பொழுதுமே தினமும் நம்ம நிலை கதவை திறக்கிறதுக்கு முன்னாடி நம்ம இப்போ எழுந்திருக்கிறோம், காலைல எழுந்திருக்கிறோம் அப்படின்னா குளிக்கணும் கூட அவசியம் இல்லை. நம்ம முகம் கை கால்லாம் கழுவிட்டு தலையெல்லாம் ஒதுக்கிட்டு ஒரு அலங்கோலமாக இல்லாமல் நம்மளை பார்த்தாலே நமக்கே பிடிக்கணும். அந்த அளவுக்கு நம்மளை அவ்வளோவா மேக்கப் போடணும்னு நான் சொல்லலை. நார்மலாக நம்ம தலையெல்லாம் ஒதுக்கிட்டு ஒரு நம்ம வந்து பார்க்கறதுக்கே மங்களகரமாக கொல்லை கதவை திறந்து விட்டு ஒரு 5 நிமிஷம் அதுக்கப்புறம் அதை மூடிட்டு திரும்பி வந்து நம்மளுடைய வாசல் கதவு, முன் வாசல் கதவு, நிலை கதவை திறக்கணும். 2 கையால் திறக்கிறது மிகவும் நல்லது. நிலைக்கதவை திறக்கும் பொழுதே அஷ்டலட்சுமிகளும் வருக வருக அப்படின்னு சொல்லி நம்ம இது மாதிரி சொல்லி நம்ம மகாலட்சுமி தாயாரை வரவேற்கணும். எப்பொழுதுமே நம்ம வீட்டு நிலைவாசலில் நம்முடைய குல தெய்வம், நம்மளோட இஷ்ட தெய்வம் எல்லாருமே இருப்பாங்க. மகாலட்சுமி தாயாரும் காத்துட்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம வந்து எப்படி நம்ம விருந்தினரை வரவேற்போமோ அதே போல் அஷ்டலட்சுமிகளை வருக வருக அப்படின்னு சொல்லி நம்ம வரவேற்று நம்ம நிலக்கதவை திறக்கணும். இது போல் நம்ம ரெகுலராக நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வந்தாலே நிச்சயமாக நம் வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் நிரந்தரமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம வாச தெளிக்கும் பொழுது வெறுமனே வெறும் தண்ணியாக தெளிக்காமல், முன்னெல்லாம் வந்து சாணம் தெளித்து கோலம் போடும் வழக்கம் இருந்துச்சு. இப்போ சாணங்கிறது கிடைக்காத ஒரு நிலையாக இருக்குது. ஏன்னா சிட்டியில் எல்லாராலையும் அந்த சாணம் தெளித்து கோலம் போட முடியாது. அப்படிப்பட்டவங்க தண்ணியில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டு தண்ணி தெளிச்சுட்டு அதுக்கப்புறம் கோலம் போடலாம். கோலம் போடும்போதே வந்து ஒரு இழையை நம்ம போடாமல் இரட்டை இழையாக நம்ம போடணும். அந்த மாதிரி போடும் பொழுது நமக்கு நிரந்தர லக்ஷ்மி கடாட்சம் கிடைக்கும். நம் வீட்டில் கோலம் போடும் சூட்சமும் தெரிஞ்சிருக்கணும். நம் வீட்டில் செல்வ செழிப்பு உண்டாகணும் அப்படின்னா ஒவ்வொரு விஷயமும் நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கிட்டு வரணும். அதே போல் இப்போ கோலம் வந்து சிக்கு கோலமாக ரெகுலராக போடாமல் நம்ம வந்து ஒரு எப்படி நம்ம சின்ன சின்னதாக பூக்கோலம் அந்த மாதிரி நம்ம வந்து போடலாம். இந்த மாதிரி சில சில விஷயங்கள். அதே போல் வீட்டில் குப்பைகள் இல்லாமல் பார்த்துக்கிறது, அழுக்கு துணியை சேர விடாமல் பார்த்துக்கிறது, பாத்ரூம் க்ளீனாக வச்சுக்கிறது, பூஜை ரூம் க்ளீனாக வச்சுக்கிறது, கிச்சன் க்ளீனாக வச்சுக்கிறது, இது மாதிரிலாம் செய்யும் பொழுது நிச்சயமாக நம் வீட்டில் நிரந்தரமாக லட்சுமி கடாட்சம் ஏற்படும். இந்த டிப்பெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா நிச்சயமாக நம் வீட்டில் தினம் தினம் அதிசயம் நடக்கும். நிறைய பணம் அனைவரும் கேட்குற மாதிரி, எப்படி உங்களுக்கு இவ்வளோ பணம் கிடச்சதுன்னு கேட்குற மாதிரி அந்தளவுக்கு பணத்தை நமக்கு வாரி வழங்குவாங்க.
ஸோ நீங்கள் வந்து வியாழக்கிழமை இரவு இந்த பொருளை நிச்சயமாக மல்லிகை பூவையும் நெல்லிக்கனியையும் ஒரு தாம்பாளத்தில் வைத்து வைங்க. நிச்சயமாக உங்கள் வீட்டில் நிறைவான selvam கிடைக்கும். இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். மகாலட்சுமி தாயாரின் அருளில் எப்பொழுதும் உங்கள் வீட்டில் செல்வ செழிப்பும் ஆரோக்கியமும் மகிழ்ச்சியும் நிலைத்திருக்கட்டும். வணக்கம், நன்றி.